Pongal பண்டிகையில் தமிழ் மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விழாவாக காளைகளை அடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டி பார்க்கப்படுகிறது. இந்த காளைகளை அடக்கும் போட்டிக்கு ஜல்லிக்கட்டு என்ற பெயர் வந்த காரணம் பற்றியும், ஜல்லிக்கட்டு எந்தெந்த இடங்களில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான காளை அடக்கும் போட்டியானது ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு அல்லது ஜல்லிக்கட்டு என்று ஒவ்வொரு இடங்களுக்கும் ஏற்றவாறு அழைக்கப்படுகிறது. ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கிறது. மாட்டை ஓடவிட்டு அதன் மனிதர்கள் அடக்குவதை ஏறு தழுவுதல் என்கிறார்கள். சிறுவயதில் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் காசு கேட்டால் சல்லி காசு கூட இல்லை என்று கூறுவதை பலரும் கேட்டிருப்போம். காசு சுத்தமாக இல்லை என்பதை தான் அப்படி கூறுகிறார்கள். பலரும் நினைத்திருப்போம் இப்படிதான் என்று. ஆனால் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சல்லிக்காசு என்ற இந்திய நாணயங்கள் புழக்கத்தில் இருந்துள்ளது. அதையே அவ்வாறு கூறியுள்ளார்கள் நம் முன்னோர்கள். காளை அடக்கும் போட்டிகளில் ஒரு துணியில் சல்லி என்ற நாணயங்களை வைத்து முடிப்போட்டு மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடுவர். இந்த சல்லியே பின்னாளில் சல்லிக்கட்டாக மருவியது. போட்டிகள் கலந்து கொண்டு யாரொருவர் காளைகளை அடக்கி அதில் கட்டப்பட்டிருக்கும் பண முடிப்பை எடுக்கிறார்களோ அவர்களுக்கே அந்த பணம் உரியதாகும். இதுவே ஜல்லிக்கட்டு. மாடுகளின் பாதுகாப்பு குறித்து பார்க்கலாம் வாருங்கள். நம் நாட்டு காளை இனங்கள் அழியாமல் பாதுகாக்க ஜல்லிக்கட்டு போட்டி முக்கிய காரணமாக இருக்கிறது. ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுவதன் மூலம் எந்த காளை வலிமையாக உள்ளது என்பதை கண்டறிய முடியும். போட்டியில் வெற்றி பெறும் வலிமையான காளைகளை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தி வலிமையான ஒரு சந்ததியை உருவாக்க முடியும். எந்த ஒரு பசு பலமான காளையுடன் இணைந்து கருவுறுகிறதோ அந்த பசு தரமான பாலை கொடுக்கிறது என்று கூறப்படுகிறது. அயல் நாட்டு இனங்களை விட நாட்டு இன மாடுகளானது ஒன்பது மடங்கு குறைவான அளவு பாலையே கொடுக்கிறது. ஆனால் மற்ற பாலை விட நாட்டு மாடுகளின் பாலானது ஆரோக்கியமானதாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிக மஞ்சு விரட்டு நடைபெறும் மாவட்டமாக சிவகங்கை உள்ளது. வாருங்கள், பிரபலமான இடங்களை பார்க்கலாம். மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு என்னும் ஊர்கள். திருச்சியில் பெரிய சூரியூர், நாமக்கல் மாவட்டம் அலங்காநந்தம், சேலம் மாவட்டம் தம்பட்டி, கூலமேடு, தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலை, வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆதமங்கலம் புதூர் மற்றும் தேனிமலையில் தேனி மாவட்டம் போன்ற இடங்களில் ஆண்டுதோறும் தை மாத பொங்கல் திருநாளை ஒட்டி ஜல்லிக்கட்டு விழா கோலாகலமாக நடத்தப்படுகிறது.
ஜல்லிக்கட்டு என்ற பெயர் வந்த காரணத்தை தெரிந்து கொண்டீர்கள் மற்றும் அது நடைபெறும் இடங்களையும் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.